ஏங்க?
சொல்லுங்க.
நான் சாரை ரூமில் போய் பார்த்தேன், சாரு வரல. இன்னைக்கு என்ன ஒர்க் பார்க்கணும்?
ஓ ஓகே. அண்ணா இன்னைக்கு லீவு, அவங்க வெளியே போயிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஏபிசி அன்கோ பாருங்கள். நம்ம இனிமேல் அந்த கம்பெனி கூட தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அவங்க ரிலேட்டடாக இருக்கிற இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சேல்ஸ் அண்ட் அட்வர்டைஸிங் தான். ஸோ உங்கள் சைடு எனக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் அண்ணா கூட டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா. அதர்வைஸ் மற்ற விஷயம்லாம் என்கிட்ட கேட்கலாம். Feel free to ask me.
ஓ ஓகேங்க. இந்த ஃபைல்ஸ் எல்லாம் எந்த இதில் வச்சுருக்கீங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு லேப்டாப் ஆன் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு எல்லா கரிக்குலம்ஸுமே இருக்கும். எங்கெங்கே போகணும், என்னென்ன கம்பெனி ஃபைல்ஸ் எப்படி இருக்கும்னு அதுக்கு தனியாக ஒரு மேப் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஓகேங்க.
ஆ சரிங்க, வேலையை பாருங்கள்.
ஏங்க?
ஆ சொல்லுங்கள்.
இந்த ஆஃபீஸ் சுற்றி ஏதாவது ஒரு வாடகை வீடு கிடைக்குமாங்க? கொஞ்சம் இருந்தால் கேட்டு சொல்லுங்களேன். நான் நிறைய வெப்சைட்ஸ்லாம் தேடி பார்த்தேன், ஆனால் அது கொஞ்சம் கிராமமாக இருக்கா, ஸோ அதனால் எதுவுமே சரியாக கிளியராக இல்லைங்க. அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஏங்க எங்கள் வீடே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தானுங்க இருக்குது. ஏன் வீடு சேஞ்ச் பண்ண போகிறீங்க?
அது இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு ஸ்கூல் வேறு இந்த பக்கம் பார்க்குறோமா, அதனால தான். ஏன்னா அவளை இன்னும் நான் ஸ்கூலில் சேர்க்கவே இல்லை. ஸ்கூலெல்லாம் நம்ம வீட்டு சைடு இல்லைல்ல. ஸோ இந்த பக்கம் வந்தேன்னா ஆஃபீஸ் பக்கத்துலேயே பார்த்தேன்னா பாப்பாவையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறேங்க.
ஓ ஓகேங்க. ஸ்கூல் தேடுறீங்களா? உங்களுக்கு தெரியாதாங்க, நம்ம வீட்டுக்கு அந்த பக்கம் பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. நீங்கள் அங்கேயே சேர்க்கலாமே, அங்கே நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் அண்ணன்ட்ட பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன். அண்ணன் பேசினோன்னா அப்பாயின்மெண்ட் ஈஸியாக கிடச்சிரும்.
அது இல்லை, எப்படி சொல்ல?
இல்லைங்க, ஸ்கூல்லாம் நல்லா இருக்கும். ஃபீஸ் கூட ஓ- ஓரளவு ரீசனபிளாக தாங்க இருக்கும். நீங்கள் பாருங்கள். நான் வேணா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்லவா, எதுனா ஷேர் பண்ணவா? அவங்க வெப்சைட் கூட இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
அதுக்கு இல்லைங்க, எனக்கு உங்கள் வீட்டில் இருக்க பிடிக்கல.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க, ரொம்ப சாரிங்க. உங்கள் அம்மா எனக்கு வாடகை வீடு கொடுத்தனால பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்கங்க. என்னால் அம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டம். நான் யார் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. எனக்காக ஓசியில் வீடு கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ப்ளீஸுங்க, அதனால தான் சொல்கிறேன், எனக்கு இந்த பக்கம் ஏதாவது வீடு பார்த்து கொடுங்கங்க.
என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? மற்றவங்க நாலு பேர் நாலு விதமாக பேசத்தாங்க செய்வாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? நீங்கள் நீங்கள் இங்கே இருந்துக்கோங்கங்க. வேணா வேலை பார்த்ததுலேருந்து வாடகை கொடுங்க, அவ்வளோதானே. இதில் என்ன இருக்கு? இங்கே பாருங்க, மற்றவங்களுக்காக நம்ம வாழ முடியாது, நம்மளுக்காக தான் நம்ம வாழ முடியும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்கங்க. மற்றவங்களை ஏங்க திரும்பி பார்க்குறீங்க?
ச்சே, எவ்வளோ நல்லவராக இருக்கார். ஆனால் என்னால் அவங்களுக்கு இனிமேலும் பிரச்சனை வரக்கூடாது. நம்ம பெசாண்டி வீட்டை விட்டு கிளம்புறது தான் நல்லது. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. வேணாம்.
என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் நீங்களும் பாப்பாவும் எப்படிங்க தனியாக இருப்பீங்க? நாளைக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னா உங்களுக்கு யார் வருவா சொல்லுங்கள்? இப்போ கிராமத்துலலாம் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ரியாலிட்டி தெரியாமல் பேசுகிறீங்க. தனியாக இருக்கிறதுல ரொம்ப ரிஸ்க் இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்கள் விருப்பம். அதுக்கு மேலேனா நான் வீடு பார்த்து தரேன். அதுவும் மற்றவங்களுக்காக நீங்கள் போகக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் வீடு பார்க்குறதா இருந்தால் நான் பார்த்து தரேன்.
ஆ சரிங்க, எனக்காக தான் பார்க்குறேன். ப்ளீஸ் கொஞ்சம் பார்த்து மட்டும் கொடுங்கங்க.
ஓகேங்க, பார்க்குறேன். நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்காக நான் பார்க்குறேங்க. சரிங்கங்க, நீங்கள் ஒர்க்கை பாருங்கள். எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. போய் கேன்டீனில் டீ குடிச்சிட்டு வரேன். உங்களுக்கு டீ வேணுமா?
ஏ ஆமாங்க, எனக்கும் காலிலேருந்து தலைவலி. நானும் வரேங்க டீ குடிக்க.
வாங்கங்க போகலாம். இங்கே இருங்கங்க, நான் போய் உள்ளே காஃபி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
மச்சான், யாரா அந்த பொண்ணு? புதுசாக இருக்கு.
இதுவாடா புதுசாக வந்து சேர்ந்த பொண்ணுடா. அதான் நம்ம முதலாளி இருக்கார்ல, அவர் தம்பி ஒருத்தனை சேர்த்தாரே, ஓ அதை வாக்கற அவளோட பக்கத்து வீடான். அன்னைக்குடா அந்த அவன் இருக்கான்ல கண்ணா பையன், அவன்கிட்ட போய் சில செக்கில் சைன் வாங்கணும் சார் இருக்காரான்னு கேட்டதுக்கு அவர் உள்ள சும்மா தான்டா இருக்காரு, அவரே வேணா கூட உள்ளே விட்டுருப்பாரு. ஆனால் இவன் சார் ஒர்க்கில் இருக்காரு, பிஸியாக இருக்காரு, அப்புறம் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு விரட்டி விட்றான்.
ஆமாடா, நானும் ஒரு டைமு சேலரி பற்றி சார்ட்ட பேசணும்னு சொன்னப்போ அப்படிதான் விரட்டி விட்டான். பெரிய இவன் மாதிரி. இப்போ தான் ஆஃபீஸில் சேர்ந்துருக்கான். அதுக்குள்ளே எப்படி ஒரு வரத்தா வரான் தெரியுமா? தீமுறு பிடிச்சவன்.
ஆமாம் ஆமாம், அவன் ரெக்கமெண்ட் பண்ணி தான் இந்த பிள்ளை வேலைக்கு வந்திருக்கான்.
பார்க்க நல்லா சூப்பராக தாண்டா இருக்கு ஆளு. ம் மேலையும் கீழே சேலையும் பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கா.
டேய் நீ வேற, அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி ஒரு பொ- குழந்தையே இருக்கான்.
என்னடா சொல்ற? அது எப்படிடா?
ஆமாடா மச்சான், கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கான். டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல. அந்த பிள்ளை இப்போ இங்கே வந்தா இருக்கு.
ஓஹோ, கதை அப்படி போகுது. டிவோர்ஸ் ஆன பிள்ளைன்னா இவன் கரெக்ட் பண்ண அலையிறானோ?
அது என்னவோ தெரியலடா, ஆனால் அந்த பிள்ளை டிவோர்ஸ் ஆயிருக்கான். எனக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. இந்த பிள்ளை வேலைக்கு சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும்.
அது சரி, இவ ஒழுங்கா இருந்தா அவன் வீட்டுக்காரன் எதுக்கு விட்டு போப்பாரான்? ஆளே பார்க்க ஒரு மார்க்கமா தான் இருக்கா.
ஆமாம் ஆமாம், ட்ரெஸ்ஸும் ஆளும் சேலையை பாரேன், ப்ளவுஸ் தைச்சிருக்கிற லட்சணம். பின்னாடி பார்த்தனா ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு தாண்டா போட்டு வரா.
ஒருவேளை அந்த மாதிரி பொம்பளையா இருப்பாளோ, அதான் வீட்டுக்காரன் விட்டு போயிட்டானோ. ஏங்க டீ இல்லையா? காஃபி ஓகேவா? வந்துட்டான் பாடி கார்டு. கொஞ்ச நேரம் அந்த பிள்ளை தனியா இருந்தா இவனுக்கு மூக்கு வேத்துரும் போல. ஏங்க என்னங்க ஆச்சு? எதுக்குங்க அழுறீங்க?
ஒன்றும் இல்லை, நான் கேபின் போகிறேன்.
சொல்லுங்கங்க, என்ன ஆச்சுன்னு கேக்குறல்ல. டேய் டேய், மன்னிப்பு கேளுடா பொறுக்கி பொறுக்கி நாயே. பொம்பளை பிள்ளைங்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. உன் வீட்டு அக்கா தங்கச்சியா இருந்தா இப்படி பேசுவியால?
என்ன கண்ணா கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஆ, சார் இல்லாத நேரத்தை ஆஃபீஸில் இப்படி அடிச்சு அராஜகம் பண்ற. அந்த பொம்பளை என்ன உன் பொண்டாட்டியா? என்னமோ உன் பொண்டாட்டியை பேசுற மாதிரி எகிரிக்கிட்டு வர.
ஆமா, அவ என் பொண்டாட்டி தான்.
என்னது உன் பொண்டாட்டியா?
ஆமல, அவ என் பொண்டாட்டி தான். உனக்கு என்ன? உன் வேலை தான், அதை பார்த்துட்டு போ. இனிமே இந்த ஆபீஸ்ல அவளை பத்தி யாராவது பேசுனீங்க நடக்கிறதே வேற. பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும் பழகணும்னு அவங்க அம்மாட்ட போய் கத்துட்டு வாங்கல நாய்களாம். இனிமே அந்த பொண்ணை பத்தி ஏதாவது பேசுனீங்க நடக்கிறதே வேற. உன் ஃப்ரெண்டை இழுத்துட்டு போ, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் சேர்க்கிற அளவுக்கு மூஞ்ச பேத்து விட்டுருவேன்.
நீங்கள் யாருன்னே தெரியல, எனக்குன்னு ஒன்றுனா இவ்வளோ துடிக்கிறீங்க ஏங்க?
நான் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலும் எதுவும் பேச முடியாது. நான் சும்மா விட மாட்டேன்.
டேய் ரவி, கிளாஸ் போலியா? இங்கே நிற்கிறேன். உன் கிளாஸு பக்கத்து ரூமில் தானே இருக்கு, என் கிளாஸுக்கு ஏன் வர நீ?
என்ன மேடம், உங்கள் கிளாஸ்னு பட்டா போட்டா வச்சுருக்கீங்க? இது நம்ம ஸ்கூலு, எந்த கிளாஸ்க்கு வேணால் யாருனாலும் போகலாம்.
அப்போ சரி, நான் போகிறேன், வழி விடு.
என்ன மேடம்க்கு இன்னும் கோபம் குறையிலையோ? நேற்று போட்ட சண்டை இன்னும் ஞாபகம் வச்சிருக்க போலையே.
அப்படிலாம் இல்லையே, எனக்கெல்லாம் ஒன்றும் ஞாபகம் இல்லை.
சும்மா சொல்லுங்க மேடம், எதுனாலும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க, தீர்த்துக்கலாம். இப்படி மூஞ்ச உருனே வச்சிருந்தா எப்படி?
மரியாதையே போயிரு. நானே என்னோடய ஃபேவரட் பென்சிலை நீ உடச்சிட்டனால செம்ம டென்ஷனில் இருக்கேன். அந்த பென்சில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்கினேன். அந்த பென்சிலு அந்த ஃப்ரண்ட்டில் பேக்கில் நல்ல ஃப்ளவர் டிசைன்லாம் போட்டு செம்ம மாடலாக இருக்கும் தெரியுமா? அந்த பென்சில் பதினஞ்சு ரூபா. உனக்கு எங்கே தெரிய போகுது அந்த காசோட அருமை? நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கினேன் தெரியுமா? உங்கள் வீட்டில் தான் உனக்கு நிறைய காசு தராங்களே, உனக்கு எப்படி தெரியும் அதோட அருமை?
ஆமாம் ஆமாம், தெரியாது தெரியாதான்.
ரவி, மரியாதையாக போயிரு, நான் அடிச்சிருவேன் உன்னை.
ஏட்டி, உன்னை விட ஒரு வயசு மூத்த வண்டி நானே, என்ன ஒழுங்கா மரியாதை கூப்பிடு. ரவின்னு பேர் சொன்னேன் அவ்வளோதான்.
அப்படி தான் சொல்லுவேன். சரி நவரு, எனக்கு லேட் ஆயிடுச்சு கிளாஸுக்கு. உன் கிளாஸுக்கு போ.
போற போகிறேன். அதுக்கு முன்னாடி உன் பேக்கில் ஒரு புது பென்சில் வச்சுருக்கேன், செக் பண்ணிக்கோ. பழைய பென்சில் மாதிரியான அதே பிங்க் கலர் தான்.
ஆ, என்ன சொல்கிற?
ஆமாம், நீ வேற இந்த பென்சிலை உடைச்சதுலேருந்து உம்முன்னு அழுதுகிட்டே இருந்தியா, எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. இந்த சைடு எங்கேயுமே கிடைக்கல. நைட்டோட நைட்டாக அப்பா கூப்பிட்டு போய் பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் அந்த பிங்க் கலரு கருமம், அந்த கலர் கிடைச்சி வேலை தொடையில. தேடி தேடி அலைஞ்சி ஒரே ஒரு கடையில் மட்டும் இருந்தது. நீ எவ்வளோக்கு வாங்கின? ஃபிஃப்டீன் ருபீஸ் தானே, நான் தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உன்னால் எனக்கு மூணு நாளைக்கு பாக்கெட் மணி கட்டு, முப்பது ரூபாவை செலவு பண்ணனால. அடேங்கப்பா, என்ன ஒரு காந்த சிரிப்பு.
ரொம்ப thanks Ravi, எனக்கு ரொம்ப பிடிச்ச பென்சிலா, அதான் நீ உடச்சனால எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
நீ சரியான ஆளு தாண்டி. பென்சிலை பிச்சா கத்துற, திரும்ப அதே பென்சிலை வாங்கிட்டு வந்தா கொஞ்சுற. ம்,
சரி சரி நவரு, பெல் அடிக்க போகுது, நான் கிளம்புறேன்.
போங்க மேடம், போங்க போங்க. அது சரி, எப்போதும் அந்த சைடு காதில் இவ்வளோ பெருசா ஒரு செவந்தி பூ வச்சுட்டு வருவியே, காணோம்.
ஆ, என்ன விளாட்ற? அதான் வச்சிருக்கனே.
இல்லைம்மா, பாரு எங்கே வச்சிருக்க?
ஆ, காணோம். எங்கள் பாட்டி ஆசை ஆசையாக வச்சு விட்டு காணோம்.
ஏய், இதுக்கெல்லாமா அழுவ? வீட்டுக்கு போய் வேற செவந்தி பூ வச்சுக்கோ.
இல்லை, ஆச்சி ஆசையாக வச்சு விட்டது தெரியுமா? இன்னையோட ஆச்சி ஊருக்கு வேற போகுது. நாளையிலேருந்து எனக்கு பூ வச்சு விடவே ஆள் இல்லை.
எங்கே விழுந்துச்சு தெரியல. நான் கிளாஸுக்கு போகல, நான் பூவை தேட போகிறேன்.
ஐயா, இந்த பொம்பளை பிள்ளைங்க எதுக்கு எடுத்தாலும் அதுக்கிட்டே இருக்கு. இரு, நானும் வரேன்.
போ, நீ அந்த பக்கம் போய் தேடு, நான் இந்த பக்கம் போய் தேடுறேன்.
ஏய் இரு, சேர்ந்து போவோம். இல்லைன்னா நீ அந்த பக்கம் நான் அந்த பக்கம் தொலைஞ்சு போயிடுவான். இந்த கிளாஸ்ல எங்கேயும் இல்லை. நீ இந்த பக்கமாக தானே வந்த?
ஆ ஆமாம், இங்கே இல்லை, அடுத்து போகலாம்.
ஆ, இங்கே கிடக்கு. இங்கே போட்டுட்டு எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம். ஏய் ஷாலினி, பூ இங்கே இருக்கு பாரு.
இருக்கா? நல்ல வேலை ரவி, நீ கண்டுபிடிச்ச. இல்லைன்னா நான் இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, அதான் நானும் உன் கூட தேட வந்தேன். தள்ளு, நானே வச்சு விட்றேன். அதான் பூ கிடைச்சிச்சுல, அழாம இரு.
நான் பயந்து போயிட்டு தெரியுமா, எங்கள் பாட்டி வச்சு விட்டது. எங்கள் பாட்டி ஞாபகமாகவே இருக்கும்.
என்னதே பாட்டி ஞாபகமா? ஒழுங்கா இனிமே ஏன் ஞாபகம் தான் வரணும் பார்த்துக்கோ. இந்த பூவை கஷ்டப்பட்டு தேடி வச்சு விட்டது நானு.
<laughs> சரி சரி, இனிமே உன் ஞாபகம் வரும்.
அது இனிமே வீட்லேயும் பார்த்தாலும் சரி ரோட்லேயும் பார்த்தாலும் சரி செவந்தி பூ பார்த்தோன்னா வணக்கம் சொல்லணும், புரியுதா? அதுக்கப்புறம் என் நினப்பு தான் வரணும்.
சரிங்க சார், ஒரு வணக்கம் சொல்லிட்டு உங்களை நினச்சிக்கிறேன். ஏன்னா என்னோட ப்ரீசியஸான பூவை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்காக உங்களை நினைக்காம இருப்பேனா?
அப்பெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அந்த ஒரு பூவை வச்சுக்கிட்டு நீ எனக்கு என்ன பாடுபடுத்திட்ட. தேடி எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் கிளாஸுக்கே ஓடினேன். ஏய் என்னாச்சு திடீர்னு உம்முன்னு ஆயிட்ட? மறுபடியும் உங்கள் பாட்டி ஞாபகம் வந்துருச்சா? அது சரி, இப்பெல்லாம் பூ வாங்கி வச்சுட்டு வந்துடாதம்மா. இப்போ நம்ம காடு மேடு ரோடுன்னு அலையிறோம். எங்கேயானு போட்டு வந்தோன்னா ஊர் ஃபுல்லாக என்னால் தேடிலாம் அலைய முடியாது. <laughs> அப்புறம் இதுக்கு தனி படை கொண்ட குழு தான் அமைக்கணும்.
பாட்டியை நினைக்கல ரவி, இப்போ நான் ஒன்று தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ச்சே, ரவி எவ்வளோ ஞாபகமாக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருக்கான். ஆனால் நம்ம தான் அவனை திட்டி அவமானப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். அவன் லவ்வை ஒத்துக்கலைனாலும் அவனை ஒரு ஃப்ரெண்டாவது அப்போ ஏற்றுந்துட்டுருக்கலாம், அவனுக்கு சொல்லியாவது புரிய வச்சுக்கலாம். ஆனால் நான் அவன்கிட்ட பேசவே விரும்பலை. ஆனால் நம்ம ஸ்கூல் டேஸில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். நான் எல்லாத்தையும் இப்படி மறந்துட்டேனே. ரொம்ப சாரி ரவி, ரொம்ப ரொம்ப சாரி. இனிமே உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருக்கேன். என்னோட சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே நீ ஞாபகம் வச்சுருக்கேன். என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன். நான் எப்படி தான் உன்னை எப்படி நடத்தினேன்னு எனக்கு தெரியல. சாரி ரவி, இனிமேல் நான் உன் மேலே கோச்சிக்கவே மாட்டேன். நான் எப்போவுமே உன்னை விட்டு போகவும் மாட்டேன்.
மக்களே, எல்லா பக்கமும் லவ் பூத்து குலுங்குது. அந்த பக்கம் கண்ணாவுக்கும் நம்ம சாந்திக்கும் லவ் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே ஆல்ரெடி ரவிக்கும் ஷாலினிக்கும் லவ் போகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தடுத்த எபிசோடில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட எல்லா வீடியோஸ்லையும் லவ் சீன்ஸு கொட்டி கிடக்க போகுது. ஸோ don't miss it மக்களே. மக்களே, இந்த ட்வின் கிராப் ஆப்போட சப்ஸ்கிரிப்ஷன் முடிஞ்சிச்சு. அதனால் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்கு எடிட் பண்ணி அனுப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனிமேல் நான் டெய்லி வீடியோ போடலான்னு இருக்கேன் மக்களே. ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஒன் மந்த்துக்கு தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே வீடியோ ரெடி பண்ணி போடணும். ஸோ நான் டெய்லியுமே வீடியோ போட்டு அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன் மக்களே. போன வீடியோ செவன் ஹண்ட்ரட் வியூஸ் தான் போயிருக்கு மக்களே. எப்போவுமே நம்ம வீடியோ நிறைய வியூஸ் போகும், ஏன் என்னன்னு தெரியல. ஸோ வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி வீடியோ பார்க்குறதா இருந்தால் நான் டெய்லி வீடியோ போடுறேன் மக்களே. ஆனால் நீங்கள் யாருமே டெய்லி வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லோரும் ஒரு தடவை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் எல்லாருமே டெய்லி வீடியோ போடுறேன்னு எத்தனை கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நான் டெய்லியுமே வீடியோ போடலான்னு இருக்கேன் மக்களே. ப்ளீஸ் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நல்லா போகும் எப்போவுமே. இப்போ வியூஸ் கம்மியாக இருக்குது. நீங்கள் தான் மக்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பக்கத்தில் கமெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஹைப்னு ஒன்று இருக்குது மக்களே, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ஃப்ளோ ஆகும். Thanks மக்களே. நாளைக்கு வீடியோக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும்.